ஆ சா zoo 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 zoo. சா zoo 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 zoo. சா zoo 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 zoo. அருமையான தாளம். செங்கல் சோளம் மண்ணு மதிக்கு எவ்வளோ கேட்குறீங்க?
250.
ஆ, 250 ரூபாய்க்கு மதிக்கிறீங்க.
250. கொஞ்சம் பஞ்சகாலம், அதனால பஞ்சகாலம்.
ரொம்ப பஞ்சகாலம்.
ஆமா.
ஆனால் பரவாயில்ல. இந்த அந்த மெட்டுக்கும் இந்த தாளத்துக்கும் இந்த ராகத்துக்கும் இந்த குரலுக்கும் அருமை ஏக பொருத்தம்.
பையன்லாம் நல்ல பையன்தான்.
ஆ
அருமையா ஆடுவான், முடிப்பான்.
ஆ
ஆனா என்ன ஒரே ஒரு குறை.
என்ன?
பஞ்சகாலம் தான்.
சரி. ஆ, ஓடு. போதும் போதும். அடிக்கிறது சத்து கொடுத்து மறு.
என்ன பண்றது?
ஆ
எப்பாடி எப்பாடி
ஓயா சமாஜாதி எப்படி
யாராயாடா என்ன ஒரு
ஏங்க
ஏண்டா
ஆ சொல்லுங்க.
நான் வா அமைச்சரே.
ஆ ஏய், உனக்கு மிச்சர் வச்சாங்களா?
இல்ல இல்ல.
எனக்கு வைக்கலையே மிச்சரு.
என்னது? என்ன வியாபாரத்துக்கடா வந்திருக்கிற?
ஆ ஏங்க
என்ன பார்த்தா வியாபாரத்துக்கு வந்த மாதிரியா தெரியுது உனக்கு?
நீங்க தாங்க சொன்னீங்க.
ஏன் படை தளபதியே?
ஆ நானா தாங்க.
என்னத்துக்கு?
இல்ல அண்ணா அண்ணா
என்னென்ன பண்ணலாம்? பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? சத்தம் போட்டு எப்படி பண்றது?
சத்தம் போட சாமி.
எங்களுக்கு சம்பளம் கொடுத்தது நாங்க பேசுறதுக்கு, நீங்க பேசுறதுக்கு இல்ல.
இங்க 4 பேர் சத்தம் போட்டா அந்த ஆளு கேட்கறது. கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் போட, கொஞ்சம் சப்போர்ட்
கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி.
அது சைடில் பேச்ச அடிக்கிறாங்க, நீங்கள் நாடகத்தை ஓட்டுங்க.
சொல்லுங்க.
நான் வா இருந்த போதிலும் நான் மருந்தர்வாயின் என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ மகாராஜா. ஆ ஆ தாங்க தாங்க சொன்னா தாங்க தெரியும்.
அப்படியா?
ஆ தெரியும்.
சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவனுக்கு தெரியும்.
சொட்டு போட்டாலும் வராது. கிழவியோட பெருமை.
நான் எடுக்க மாட்டேன்டா.
ஏன் சத்து பத்தாதா?
நான் எடுத்தனா தண்ணி வராத விட மாட்டேன்.
ஏன் ஊம்பிட்டு ஏ வேண்டாம், நான் இன்னுமே எடுக்க மாட்டேங்க, நான் பேச மாட்டேங்க. சொல்லுங்க.
கேள்விக்கு டேய் கேள்விக்கு பதில், பதிலுக்கு டேய் கேள்வி.
ஆ கிழவி. கேள்விக்கு பதில். ஆமா கிழவி. கேள்வி.
அப்படியே நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அப்படியே டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
டக்கு டக்குன்னு போயிட்டு தான் இருக்கிறாங்க நடந்துக்கிட்டு.
எல்லாம் வந்து எங்க பாருங்க, கீ கீன்னு.
நானே வந்துட்டா தான் ஆயிடுச்சு.
ஆயுசு 100.
சொல்லுங்க.
நண்பா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
நீ சொல்ற கூட வார்த்தைக்கு நான் போய் அடி வாங்கணும் நம்மளும் எப்படா
டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஆமாடா.
ஆனிச்சுங்கிறதுனால திரும்பி போடு கேமரா தெரியும். அப்படி சொல்லணும்.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
சொல்லு.
நண்பா, இருந்த போதிலும் நான் மருந்தருவாய்.
ஆ டக்கு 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 டக்கு.
நான் யார்? எமது பெயர் என்ன? டேய்
நீ தாப்பா சொல்ல சொன்ன டக்கு டக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன சொல்ல சொன்ன?
நீ தான் டக்கு டக்குன்னு சொல்ல சொன்ன.
டக்கு டக்குன்னு என்ன இதை விட சொல்ல சொன்ன?
ஆ
ஏடா, அந்த இல்லப்பா, நான் சொல்ல
ஈ கொடுங்க. ஏய் சொல்லுங்க.
அதாவது நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சரியாக ஊம் கொட்டின்னா போதும், நான் விட்டுருவேன்.
ஊம் கொட்டினா விட்டுருவீங்க. சரி,
கரெக்டா சொல்லு. என்ன பண்ணும்? என்ன பண்ணும்?
என்ன பண்ணுப்ப?
ஊம் கொட்ட வேண்டும்.
சரி கொட்டலாம்.
சரியா கொட்டுல?
நீ கரெக்டாக பண்ணுவீல்ல?
ஏ, நான் கரெக்டா தான் பண்ணுவேன்.
சரி சரி, நீ வாயை திறக்கும் போது ஊம் கொட்டுறேன்.
ஆமா, நான் கரெக்டா வாய் திறக்க நீ
நான் வைக்கிறேன். இல்லை ஊம் கொட்டுறேன்.
ஊம் கொட்ட வேண்டும்.
என்னன்னு சொல்லணும்?
ஊம் கொட்ட வேண்டும்.
சரி சரி.
இருந்த பதிலும் நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய நாடகம் என்ன,
ஊம் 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 ஊம்.
அது மட்டும் பாரு. வேகமா நான் சொல்லாததுக்கு முன்னாடியே நின்னாடிக்காரா.
நீ தான் வாயை திறங்க.
இதான காடி கொஞ்சம் வாங்க.
ஏன்டா டே, இத்தனை கரடை கறந்து எங்க சேலத்துல இருந்து கரடை கறந்து இங்க வந்து ஏண்டா டேய் கரடெல்லாம் கடந்து வந்து ஏண்டா அதுக்காடா வந்துருக்கிறேன் நானு.
அந்த கம்பம். ஆ ஆ நீ தானே ஊம்.
டேய் நீ எதுவுமே சொல்லாத.
சரி, நான் பைத்தியமா?
இல்லடா, நீ பைத்தியம்ல.
சரி சொல்லுங்க.
உன் கூட நான் ஆட வந்து பத்தியா, நான் தான் பைத்தியம்.
அது உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே சரி சொல்லுங்க.
ஏத பதிலும் டேய் கரெக்டா பதில் பேசினா போதும்.
இப்போ என்ன தான் சொல்லிட்டோம். சரி,
இருந்த போதிலும்
கரெக்டாக பதில் பேசணும். சரி சொல்லுங்க.
சரி, கதையை ஓட்டுங்க.
சார் இன்னும் தெரியலையே
சரி, உனக்கு தெரிஞ்சு போச்சு கதைன்னு.
அர்ற அந்த அறிவாளி.
தமிழ் ஆளு
பாவம்.
பாரு.
ம்.
இருந்த போதிலும் நான் வந்த பையன், நான் யார், எமது பெயர் என்ன, நான் என்ன சொன்னால் சொல்லாத விட்டால் படித்தவருக்கு தெரியும்.
ஆ ஆ என்னங்க? ஆ தெரியும். சொட்டு போட்டால் வராது. தன் பிள்ளையோட பெருமை.
அந்த தேவலோகத்தில் சமைக்கூடியபடியார், இந்த உலகத்தில் சமைக்கூடியபடியார் ராஜா புண்ணியமான சபையிலே ஆனாய் விருத பெண்ணாய் விருத சிறியார்கள் பெரியார்கள் யாவற்ற வேறும் அலைக்கடல் போல அமர்ந்திருக்காங்க.
தேவர் சபை, அழகிய ராஜா புண்ணியமான சபை. ஆ அப்பமார்கள், அறிவார்கள், தாய்மார்கள். ஆ ஆமாங்க.
இன்னும் அது மட்டுமல்ல, சேலம் மாவட்டம் சங்கிகிரி வட்டம் ஐயங்காட்டூரை சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிசி நாடக சபா இன்னும் govindraj komali வாத்தியார் சார்பாகவும் இன்னும் ஊர் உதவிக்கல் சார்பாகவும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ
நண்பா, இருந்த போதும் நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்த அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
மகாராஜா. ஆ மகாநாடு, அழகு திருமநாடு.
இது என்ன நாடு?
ஓய்,
இது என்ன ஊருப்பா?
கிளாத்துக்குள்ளிங்க.
என்ன ஊருன்னு தெரியாது. ஆறு நக்கிறதுக்கு வேஷம் போட்டேன்.
என்னது?
இல்ல உள்ள வேஷம் போட்டுல 1.5 மணி நேரமா?
ஆமா,
என்ன ஊருக்கு ஆறு நக்கிறதுல வேஷம் போட்டிருப்பான்?
செட்டு வாத்தியார் யாரு?
நானு நானு என்னது இப்ப என்னது விடியகால ஸ்ரீராம் பையன் நினச்சிக்காரது.
செட்டு கோமாளி யாரு? டெம்போ யாருது? ஏ
லீவு கட்ட முடியாத இங்கே வந்துட்டேன்.
டிவி கட்டம் தான் கரெக்ட் கரெக்டா சுத்திட்டு
நாளைக்கு ஓமலூர் இருக்கணும். இவங்களுக்குலாம் ஆகப்பட்ட தூரம் 4:30 மணிக்கு வர சொல்லணும்.
ஓமலூர் இருக்கா? இப்போதைக்கு ஓனரா நீ தானே ஓனரு.
நானு
மத்தாளக்கார கூப்பிட்டுதாரு, பொட்டிக்கார கூப்பிட்டுதாரு, கொள்ளக்கார கூப்பிட்டுதாரு, ஜால்ராக்கார கூப்பிட்டுதாரு, கூத்துக்க ஆளுங்களுக்கெல்லாம் கூத்து இருக்குன்னு போன் பண்ணி சொன்னதாரு.
நானு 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 நானு
இந்த இடத்துல தாண்டா சோறு போடுறாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனதாரு.
பள்ளிக்கூடத்துக்கு நானு.
நீ தானே கூட்டிட்டு போன. இந்த இடத்துல சீக்கிரம் வாங்கடா, நாங்க அந்தாண்ட ஒண்ணுக்கு போனப்பயே சொன்னல, வாங்கடா சீக்கிரம் சாப்பிட போனோம் அப்படின்னு சொன்னல.
ஆமா. ஆ
இது எல்லாத்துக்கும் முன்னாடி வேஷம் போட்டல, செட்டு கோமாளி நீ தானே, எல்லாத்துக்கும் முன்னாடி வேஷம் போட்டு வெளியே வந்து நின்றுகிட்டு இருக்கிறது நீ தானே.
ஆமாங்க. ஆ
ஏன்டா ஊரு பேர் தெரியாம எவ்வளவு நேரம் கூத்தாடிக்கிட்டு இருக்கிற நீ?
அந்த 5 பேர்த்த நான் தான் சோத்த தின்னேன். நீ மட்டும் பெசலா புய்யவா தின்ன.
ஏய், பருப்பு குழம்போட போட்டாங்கடா.
அப்புறம் மூடிட்டு சொல்றா.
ரசம் கேட்டேன் தரமாட்டேன்ட்டாங்க.
அக்கல சொல்லு என்ன ஊருன்னு எனக்கு தெரியாது. நான் வாங்குற சம்பளத்துக்கு முன்னே சொல்லிவிட்டேன்.
நான் கேட்டு வந்துடுறேன்.
இவன் கடை வாங்க போறான் பாரு.
என்ன ஊருண்ணா இப்போ சொல்லுண்ணா. என்ன ஊருண்ணா?
ஏங்க நீங்க சொல்லாதீங்க.
கீழாத்துக்குழி.
அவன் 500 ரூபா சம்பளம் வாங்கினா 250 ரூபா உங்களுக்கே தரான்.
கீழாத்துக்குழி. 500 தானா? நேற்று கூட 900 ரூபா கொடுத்தீங்களா?
டெம்போவுக்கு ஏகப்பட்ட ரேட் ஆயிடுச்சு.
1700 தான் நேற்று.
சொல்லுங்க.
கீழாத்துக்குழி. கரெக்டானா?
கரெக்டாக தான்.
சிரிக்காம பேச சொல்றேன், சாவர மாதிரி இருக்கிறது.
கீழாத்துக்குழி என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாத்திர மச்சநாடாகும்.
ஆ ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
தம்பி சாட்டை ஒன்றும் திரிக்கல, செத்து போயிடுவா நாமத்தா.
சரி சரி. யார் என்னைய என்ன பண்ணுவேன்?
ஆ, செத்து போயிடுவேன்.
நான் செத்து போயிட்டா சம்பளத்துக்கு நக்கி போடுவீங்க.
ஆ, எதுக்கு?
ஆமா சொல்லுங்க.
கீழாத்துக்குழி என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாத்திர மச்சநாடாகும்.
ஆ ஆ
இந்த மச்ச நாட்டிலே எதற்காக இந்த அரங்கேற்றங்கள், என்ன காரணமா இத்தனை பேர்?
மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக கிராமிய தெருக்கூத்து எத்தனையோ நடன நிகழ்ச்சி ஆர்கெஸ்ட்ரா எத்தனையோ இருந்தாலும் இந்த எப்படி என்றால் கிராமிய தெருக்கூத்து என்றால் இந்த மக்களுக்கும் சாமிக்கும் உகந்த நாடகம்.
கிராமிய தெருக்கூத்து நாடகம். உகந்த நாடகம்.
ஆ ஆ shivapuranam.
இந்த நாடகம் என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க? shivapuranam ஒரு பாகமாக வழங்கப்பட்ட
ஆ shivapuranam தான்.
shivapuranam தானா?
ஆ shivapuranamங்க ஒரு பாகம் வழங்கப்பட்ட என்ன எப்படி என்றா அதே தாங்க சொல்லுங்க.
என்னடா நாடகம்? நாடகம் பேர் சொல்லியா? ஆ ஆ, என்னதுடா, என்ன நாடகம்டா?
சுடல காளியம்மன் பிறப்பு.
சுடலகாளியம்மன் பிறப்பு.
இந்த சுடல காளியம்மன் யாரு?
யாரு?
இந்த கஜமுகா சூரன் யாரு?
சுடலகாளியம்மன் பிறப்பு, கஜமகாசூரன் சண்டை.
சண்டை.
இந்த நாடகத்தில் முதல் தர்ப்பராக நான் வந்துள்ளேனே.
ஆ ஆ
சிறுவர் சிகிச்சை போல், மருத்துவர் புதிய போல், முதலாளி வேந்தர் போல் நான் வந்துள்ளேனே. நான் யார்? எனது பெயர் என்ன? என்னுடைய நாடகம் என்ன? என்னுடைய விருத்தாந்தங்கள் என்ன? நான் என்ன காரணமா வந்திருப்பேன்? என்னடா
காக்கா வலுப்பு தானே.
அக்கா வலுப்பா? என்ன வலுப்பு வந்தவன் நாடகமான குத்திட்டு ஒரு வீர தீரம்.
அட ஒரு வீரமா, நான் கூட இதை வலுப்பு வந்துருச்சேன்னு நினைச்சேன்.
என் புஜபலம் எப்படி
உன் படம் நாளைக்கு பார்த்துக்கலாம் சொல்லுங்க.
காலையில் உதயமாக அந்த பாசூரியன போல என்ன பிரபுதவை என்றும் மாட்டான் கீதாமான் நான் சபையில் வந்தேன் நீதான்
மகாராஜா, இந்த சீட்டாச்ச சிங்கார பொன்மாரியில நீங்க வந்தீங்களே, நீங்க யாரு?
நண்பா.
உங்களோட பேர் என்ன?
நான் யார் என்பது பெயர் என்ன?
என்னங்க?
அதாவது மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர் சொல்றீங்க.
மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேர்.
யார் யாரு?
யார் தெரியுமா? சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஓ, சிவன், விஷ்ணு, பிரம்மா. காத்தல், அழித்தல், படைத்தல்.
காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய 3 தொழில்களை செய்யக்கூடியவர்கள். அவர்களிலே காக்கக்கூடிய வேலை சிவபெருமானோட வேலை.
ஆனா சிவபெருமானுக்கு காக்கும் பொறுப்பு.
ஆமா. அழிக்கின்ற வேலை விஷ்ணு பகவானுக்கு.
ஆனா விஷ்ணு பகவானுக்கு.
ஆமா.
அப்படின்னா கோபால கண்ணன்.
கோபாலக்கண்ணன். படைக்கும் தொழிலு பிரம்மதேவனுக்கு.
பிரம்மதேவன்.
அனைத்து அதாவது எப்படி தெரியுமா?
ஆ
யானை முதல் எருமக்களை 56 ஜீவவேதனை படைக்கக்கூடிய படைக்கும் கர்த்தா என்னுடைய பெயரோ சதுர்முகப்படுத்த பிரம்மதேவ் என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ பிரம்மதேவனுக்கு, பிரம்மதேவனுக்கு, பிரம்மதேவனுக்கு. உங்களோட பேரா பிரம்மதேவன்.
சதுர்முகம் படைத்த பிரம்மதேவ்.
ஏசாமி, அப்படி பிரம்மதேவன் சொன்னா போதுமா? இந்த அழகான பிரம்மதேவனை 10 மாதம் 300 நாள் மும்மா தசமநாடி வாடா மகனே வருங்கால இளவரசா கல்கண்டு தேனை என்று அப்படி வாரி முத்தமிட்டாங்களே, அப்படியாப்பட்ட தாய் உள்ள யாருங்க?
எமது தாய்.
ஆமா, அடியும் கோயாங்க அம்மா அப்பம்மா
ஆமா, எமது தாய் எங்க அம்மா.
யாரு?
எங்க அம்மா
அத அந்த அம்மாளா?
யாரு? என் பெற்றாதான் பிள்ளையா நண்பா?
பேரு வச்சாலும் வெள்ளத்தாங்க.
எங்க அப்பா.
ஆறு
அப்பா
ஆள் தேனுக்கிறார் பாரு.
அவரு உட்காந்து அவரா?
அவரா? அப்பா
ஆறா போடாடே சேகரு, என்னோட கண்ணு தெரியல உனக்கு.
நீதாண்டா, வாடாடே.
ப ப ப ப ஆ, ஆ.
அப்பா
மிமினி மவனே
அப்பா அப்பா,
என்னடா தேடி போயிடும்
என்ன எப்படிப்பா பெத்த?
வாயால.
பக்கட்ட போய் நண்டாட்டம் பேத்து போடுவேன்.
450 ரூபா கேக்குறான் பவட்ட பேத்தா ஆட்டு பவுடு.
வாடா, எங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்றேன். வாட வாட வாடின்னு வந்தேன்.
மடிந்து வந்த போதே.
தாயாரி பேர சொல்வார் பெற்ற மாதா. என்ன தர மாதாவா மாதாவா. தாயாரி பேர சொல்வார் சொந்தக்காரா.
தாய் தந்தை.
இந்த பெருவந்த தந்தையாரா தந்தையாரா.